வெள்ளி என்பது மனிதனின் வாழ்வில் பண்டைய காலத்திலிருந்தே முக்கியத்துவம் பெற்ற ஒரு உலோகம். ஆபரணங்கள், உபயோகப் பொருட்கள் மட்டுமின்றி தொழில்துறையிலும் வெள்ளி பெரிதும் பயன்படுகிறது. மின்சார சாதனங்கள், மருத்துவக் கருவிகள், சூரிய ஆற்றல் தகடுகள் போன்ற பல துறைகளில் வெள்ளி முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனால் உலகளவில் வெள்ளிக்கு எப்போதும் அதிக தேவை உள்ளது. இந்த தேவையே வெள்ளியை ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பாக மாற்றுகிறது. பாரம்பரிய முறையில் வெள்ளியை நாணயம், கட்டி, ஆபரணம் வடிவில் வாங்கி முதலீடு செய்தாலும், இன்றைய டிஜிட்டல் காலத்தில் பாதுகாப்பான மற்றும் சுலபமான வழியாக வெள்ளி ETF exchange trade fund உருவாகியுள்ளது. வெள்ளி ETF என்பது பங்குச் சந்தையில் வியாபாரம் செய்யப்படும் ஒரு நிதி சாதனம். இது நேரடியாக வெள்ளியை வாங்காமல் அதன் மதிப்பில் முதலீடு செய்யும் ஒரு வசதி. முதலீட்டாளர் வெள்ளி ETF பங்குகளை வாங்கும்போது அந்த பங்குகளின் மதிப்பு சந்தையில் உள்ள வெள்ளி விலையுடன் நேரடியாக தொடர்புடையது. அதாவது வெள்ளி விலை உயர்ந்தால் ETF மதிப்பும் உயரும். வெள்ளி விலை குறைந்தால் ETF மதிப்பும் குறையும். வெள்ளி ETF ஃபண்ட் இன் முக்கிய சிறப்பு என்னவென்றால், முதலீட்டாளர்கள் கையிலே வெள்ளியை வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. கொள்ளை அபாயம், சேமிப்பு சிக்கல்கள், தூய்மைத்தன்மை குறித்த சந்தேகங்கள் போன்றவை எதுவும் இல்லை. டிமாட் கணக்கில் பங்குகளை வைத்திருப்பது போலவே வெள்ளி ETFகளையும் எளிதில் வாங்கி விற்க முடியும். வெள்ளி ETFகள் பங்குச் சந்தை வழியாக NSE, BSE போன்ற தளங்களில் விற்பனை செய்யப்படுகின்றன. முதலீடு செய்ய விரும்புவோர் டிமாட் மற்றும் டிரேடிங் கணக்கு வைத்திருக்க வேண்டும். பங்குகளைப் போலவே சந்தை நேரங்களில் எப்போது வேண்டுமானாலும் வாங்கி விற்கலாம். முதலீட்டாளர்களுக்கு வெள்ளி ETF வழங்கும் முக்கிய பலன்களில் ஒன்று அதன் வெளிப்படைத்தன்மை. பங்குச் சந்தை விலையில் ETF மதிப்பு தீர்மானிக்கப்படுவதால் யாராலும் செயற்கையாக விலை மாற்ற முடியாது. இது முதலீட்டாளர்களுக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கும். மேலும் வெள்ளி ETF மிகவும் திரவத்தன்மை லிக்விடிட்டி உடையது. அதாவது முதலீட்டாளர் அவசரமாக பணம் தேவைப்பட்டால் ETF பங்குகளை உடனடியாக சந்தையில் விற்று பணம் ஆக்கிக் கொள்ள முடியும். ஆனால் வெள்ளி கட்டி அல்லது நாணயங்களை விற்பனை செய்வதில் நேரம் பிடிக்கக்கூடும். வெள்ளி ETF இல் முதலீடு செய்வதன் மூலம் சிறிய தொகையிலேயே ஆரம்பிக்க முடியும். வெள்ளி கட்டி அல்லது நாணயம் வாங்கும்போது அதிக முதலீடு தேவைப்படும். ஆனால் ETF இல் ஒரு யூனிட்டிலிருந்தே முதலீடு செய்யலாம். இதனால் நடுத்தர மற்றும் இளைய முதலீட்டாளர்களுக்கு இது மிகவும் ஏற்றது. வரி தொடர்பாக பார்த்தால் வெள்ளி ETFகள் தங்க ETFகள் போன்று நடத்தப்படுகின்றன.
3 ஆண்டுகளுக்கு மேல் வைத்திருந்தால் நீண்டகால மூலதன வருமான வரி, long term capital gains tax விதிக்கப்படும். அதே நேரத்தில் குறுகிய காலத்துக்கு வைத்திருப்போர் சாதாரண வருமான வரிக்குள் அடங்குவார்கள். எனவே நீண்டகால பார்வையுடன் முதலீடு செய்வதே அதிக லாபத்தை தரும். வெள்ளி ETFக்கு சில குறைகளும் உள்ளன. சந்தையில் வெள்ளி விலை அதிக ஏற்றத்தாழ்வுகளை காணும் என்பதால் ETF மதிப்பும் அதற்கேற்ப மாறும். குறுகிய காலத்தில் முதலீட்டாளர்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடலாம். மேலும் ETF இல் மேலாண்மை கட்டணங்கள், எக்ஸ்பென்ஸ் ரேட்டியோ இருக்கும். இவை முதலீட்டாளர்களின் வருமானத்தை சிறிது குறைக்கலாம். இன்னும் ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், வெள்ளி ETFக்கு வட்டி வருமானம் கிடையாது. தங்க பத்திரங்கள் போல வருடாந்திர வட்டி வழங்கப்படுவதில்லை. முழுமையாக வெள்ளி விலை உயர்வின் அடிப்படையில்தான் லாபம் கிடைக்கும். எனவே வெள்ளி ETF முதலீடு செய்வோர் சந்தை நிலைமையை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். இதற்குப் பிறகும் வெள்ளி ETFகள் முதலீட்டாளர்களுக்கு பல பாதுகாப்புகளையும் எளிதான பரிமாற்றங்களையும் வழங்குகின்றன. தொழில்துறையின் தேவைகள் அதிகரிக்கும் எதிர்காலத்தில் வெள்ளி விலை உயரும் வாய்ப்பு அதிகம். அந்த உயர்வை எளிதாக பயன்படுத்திக் கொள்ள ETFகள் சிறந்த வழியாகும். முடிவாகச் சொல்வதானால், வெள்ளி ETF என்பது வெள்ளியில் முதலீடு செய்யும் நவீன வழி. கையிலே வெள்ளி வைத்திருக்கும் சிக்கல்களேதும் இல்லாமல் டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பாக முதலீடு செய்ய முடியும். குறைந்த முதலீட்டிலேயே ஆரம்பிக்கலாம். அதிக திரவத்தன்மை, வெளிப்படைத்தன்மை, பாதுகாப்பு ஆகியவை ETF இன் பலன்கள். சந்தை நிலைமையை புரிந்து கொண்டு நீண்டகால பார்வையுடன் முதலீடு செய்தால் வெள்ளி ETF மூலம் நல்ல லாபத்தை பெற முடியும்.